காவல் உதவி ஆப்னுங்கிறத ஒரு இன்ஸ்டா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லையும் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம் அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா இப்போ இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை கூட நம்மளால டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிரும் போதும் அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டைரெக்டாக இங்கே வந்துடும் ஸோ இமிடியேட்டா எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு அதனால இமீடியட்டாக நம்மளால அங்கே அனுப்ப முடியும் நீங்கள் ஹண்ட்ரடுக்கு கூட கால் பண்ணணும்னு அவசியம் இல்லை அந்த மொபைலை வந்து கா நான் காவலன் உதவி ஆப் காவல் உதவி ஆப்பை வந்து நீங்கள் மூணு ஷேக் பண்ணாலே போதும் ஷேக் பண்ணாலே அந்த இது வந்துடும் அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும் கால் இமிடியேட்டா நம்ம கண்ட்ரோலுக்கு இங்க வந்துரும் உடனே வந்து எஸ்ஓஎஸ்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வேற இமிடியா வந்து போலீஸ் ரெஸ்ட் பண்ணிடுவாங்க